இனிமேல் வருவியா கீழே?
வரமாட்டேன், வரமாட்டேன்.
ஆ, வந்தால் என்ன செய்யலாம்?
கட்டி போட்டு இனிமே அவுக்கவே வேண்டாம்.
ஆனால் டெய்லி சத்தியமெல்லாம் பண்ணுற, பண்ணிவிட்டு சேட்டை மறுபடியும் திரும்ப பண்ணுற. பதில் சொல்கிறா.
இனிமே வரமாட்டேன்.
டெய்லியும் அதனால பண்ணிகிட்ருக்க, டெய்லியும் அதென்ன சொல்லிகிட்டு இருக்க?
ம் இனிமே வரமாட்டேன்னு சொல்லிட்டல செல்லம்.
அந்த அடிக்கும் போது மட்டும்தான் அந்த செல்லங்கிற எல்லாம் சொல்கிற.
நீ மட்டும்தான் என்னோட செல்லமே.
வராண்டாம் வராண்டாம், ஏன் பக்கத்தில் நீ வர வேண்டாம்.
எதுக்குமா?
நீ அந்த அளவுக்கு நல்ல புள்ள கிடையாது.
ஆமாம்மா, நான் இப்ப நல்ல புள்ளையா தான் இருக்கேன். நான் இப்ப செல்லம்லாம் விடல.
இப்படி யார என்ன நீ செல்லம்லாம் சொல்ல வேண்டாம், நீ நல்ல பிள்ளையா நடந்துட்டாலே பெரிய விஷயம்.
உன்னையதான். அதான் அப்புறம் அதுதான் கொஞ்சுறது. அம்மா, எனக்கு உன்னை கொஞ்சுறது தவிர வேற என்னம்மா இருக்கு?
இப்போதான்டா பேசுகிற, எல்லாம் எல்லாம் இப்போ தான் பேசுகிற. அடுத்த செகண்ட் நீ யார் அப்படின்னு என்னை கேட்குற. நீ தான் பெரிய ஆளா போய் நாளைக்கு எனக்கு சம்பாரிச்சு போடுற நீயா நீ?
இங்க பாரு, நீ ரெண்டு காய கொடு. நீ ரெண்டு கோபமா பேசுனா நான் உனக்கு சம்பாரிச்சு தர மாட்டேன். நீ ரெண்டு கோபமா அன்பா பேசுனா சம்பாரிச்சு தருவேன்.
ஓ, அன்பா பேசுனா தான் சம்பாரிச்சு தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன்.
ம்
இதுதான் எனக்கு தெரியுமேடா உன்னை பற்றி, நீ சம்பாரிச்சுனா எனக்கு தரமாட்டேன்னு. இதில் சத்தியம் வேற பண்ணுற.
அப்புறம் உனக்கு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா யாரு கேட்ப?
நான் யாரையுமே கேட்க வேண்டாம் இனிமே.
என்ன நீ போய் வாங்கிக்கிறியா?
நானே கடை எனக்கு தெரியாதே. வால் மட்டும்தான் உனக்கு முளைக்கல, வால் முளைச்சிருந்தா நீ மரத்தில் தான் இருந்திருப்ப.
அப்புறம் எனக்கு பிடிச்ச கருவாட்டு எங்க போய் வாங்குவ? அங்க தீர்ந்துச்சுன்னா எங்க போய் வாங்குவ?
நீ நைஸாக பேசிட்டு இங்கே வராண்டாங்க போ.
<laughs> அம்மா.